இன்வெஸ்ட்மென்ட்னா என்னன்னு எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? உங்ககிட்ட 40 முட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்க மார்க்கெட்க்கு எடுத்துட்டு போய் ஒரு சிவப்பு கோழிக்காக கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் அது முட்டை போடும்னு நீங்க பாக்குறீங்க. ஆனா உங்க புது கோழி முட்டையை போடல. வருஷம் கடைசியில 10 முட்டை மட்டும் போடுது. அது ரொம்ப கம்மின்னு நீங்க நினைச்சிட்டு வேற வழி இருக்கான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்ககிட்ட இருக்க சிவப்பு கோழியை வச்சுட்டு பொறுமையா அது எப்ப முட்டை போடும்னு வெயிட் பண்ணலாம். இல்லைன்னா அந்த கோழியை எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு போய் 40 முட்டை கொடுங்கன்னு கேட்கலாம். இல்லைன்னா அந்த முட்டையை சாப்பிடலாம். இல்லைன்னா வேற ஒரு வெள்ளை கோழிக்காக மாத்திக்கலாம். இந்த வெள்ளை கோழி சிவப்பு கோழியை விட அதிக முட்டை போடும்னு நம்புறீங்க. சிவப்பு கோழியே வச்சிருக்க நினைச்சேன்னா அது போடுற முட்டையை சாப்பிடலாம், இல்லைன்னா சேர்க்கலாம். இன்னொரு 40 முட்டை சேர்த்து வச்சுட்டு மார்க்கெட் போய் இன்னொரு கோழி வாங்கலாம். அப்படி செஞ்சேன்னா உங்ககிட்ட 10 முட்டை இல்ல 20 முட்டை ஒவ்வொரு வருஷமும் கிடைக்கும். நீங்க முட்டை சேர்த்து வச்சுட்டு கோழி வாங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா 20 இல்லைன்னா 30 வருஷத்துல ஒரு கோழி பண்ணை உங்ககிட்ட இருக்கும். உங்க கோழி உங்களுக்கு தேவையான முட்டையை கொடுக்கும். அதனால நீங்க வேற வேலை பார்க்க வேண்டாம். முட்டையை மாத்தி உங்களுக்கு தேவையான பொருளை வாங்கிக்கலாம். ஆனா ஒரு விஷயம், நீங்க நினைக்காத நேரத்துல ஒரு நரி வந்து சிவப்பு கோழியை பிடிக்கும். அப்படி உங்க கோழி எல்லாம் சிவப்பா இருந்தா எல்லா கோழியும் நரி பிடிச்சிடும். ஆனா உங்ககிட்ட 5 சிவப்பு கோழி, 5 வெள்ளை கோழி, 5 கருப்பு கோழி, 5 வெடக்கோழி இருந்தா நரி சிவப்பு கோழியை மட்டும் சாப்பிட்டுடும். ஆனா உங்களுக்கு 15 கோழி முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இது புதுசா இருக்கலாம். ஆனா இந்த கதை இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வேலை செய்யுதுன்னு காமிக்குது. அதுவும் இல்லாம இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன பார்க்கணும்னு காமிக்குது. நீங்க கண்டிப்பா யூகிச்சிருப்பீங்க, முட்டைனா காசு, மார்க்கெட்னா ஷேர் மார்க்கெட், கோழினா காசு கொடுத்து வாங்குற சொத்து, கோழி போடுற முட்டைனா சொத்துனால நமக்கு கிடைக்கிற லாபம், அது ஷேர் கம்பெனில இருந்து கிடைக்கிற டிவிடெண்ட் மாதிரி இருக்கும். நரி வந்து ஒரு பிரச்சனை இல்லைன்னா ஒரு கிரைசிஸ் மாதிரி இருக்கும். அதனால இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சிரும். நரிக்கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்த நம்ம கிட்ட வேற வேற கலர் கோழி இருக்கணும். சிவப்பு கோழினா கச்சா எண்ணெய் எடுக்கிற கம்பெனி ஷேர்னு வச்சுக்கலாம், இல்ல தங்கம் எடுக்கிற கம்பெனி ஷேர்னு வச்சுக்கலாம். வெள்ளை கோழினா ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் மாதிரி டெக் கம்பெனி ஷேர்னு வச்சுக்கலாம். கருப்பு கோழினா பெரிய பேங்க் ஷேர்னு வச்சுக்கலாம். வெடை கோழினா விலை மதிப்புள்ள மெட்டல் ஷேர்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம உங்ககிட்ட அமெரிக்கா, யூரோப், ஏசியா கோழி கூட இருக்கலாம். உங்க கோழி பண்ண எவ்வளோ விதவிதமா இருக்கோ அவ்வளவு நல்லது. ஒரு கிரைசிஸ் வந்தா கூட நம்ம எல்லாத்தையும் இழக்க மாட்டோம். ஏன்னா ஒரு கம்பெனி நஷ்டத்துல இருந்தா இன்னொரு கம்பெனி நல்லா சம்பாதிக்கும். அதுவும் இல்லாம கோழியோட ரேட் மாறும். நீங்க முதல்ல 40 முட்டை கொடுத்து ஒரு சிவப்பு கோழி வாங்கி இருப்பீங்க, ஒரு கம்பெனி ஷேர் மாதிரி. அப்புறம் நரி வருதுன்னு சொன்னதும் எல்லா கோழியும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த சிவப்பு கோழியோட ரேட் 15 முட்டையா குறைஞ்சிடுச்சு. அப்புறம் நரி போயிடுச்சு, கிரைசிஸ் முடிஞ்சிடுச்சு. அப்போ அந்த சிவப்பு கோழிய 15க்கோ இல்லைன்னா 40க்கோ விற்காம 65 முட்டைக்கோ இல்லைன்னா அதுக்கும் மேலேயோ விற்கலாம். இதுக்கு உதாரணம் காப்பர் ரேட் இல்லைன்னா மற்ற பொருட்களோட ரேட் கடந்த 3 வருஷத்துல ஏறி இறங்குனது மாதிரி வச்சுக்கலாம். கிரைசிஸ் வந்ததால ரேட் குறைஞ்சுது.
அப்புறம் கொஞ்ச நாள்லயே ரேட் அதிகமா ஏறிடுச்சு. ஒவ்வொரு சொத்துக்கும் ஒரு டைம் இருக்கு. ஒன்னு குறையும் போது இன்னொன்னு ஏறும். கோழி பண்ணை கட்டுறதுக்கு பொறுமையா இருக்கணும். முட்டைக்கு வெயிட் பண்ணணும். என்ன கோழி வேணும்னு தெளிவா இருக்கணும். தைரியமா இருக்கணும். எல்லாரும் விற்கும் போது நீங்க வாங்கணும். எல்லாரும் வாங்கும் போது நீங்க விற்கணும்.